மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு அரசியல் விமர்சகர் jagadeswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க அவரை வரவேற்று பேசலாம்.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் இந்த மண்ணில் என்ன செய்ய போகுது? ஒரு சமயத்துல வந்து நீட் ரொம்ப முக்கியமான தேர்வுன்னு சொல்லி பேசுறாரு. அடுத்த கல்வி மாநாடுல நீட் தான் தேர்வுன்னு சொல்லி கேட்கிறார்.
ஏன்னா அவருக்கு வழி நடத்துறவங்க தப்பா வழி நடத்துறாங்களோ? தலித் இளைஞர்கள் வந்துட்டு அந்த கட்சியில வந்து அதிகமா சேர்றாங்கன்னு ஒரு கூற்று வைக்கிறாங்க இல்லையா, அது உண்மையா?
10 மாவட்ட செயலர்கள் போட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. சில்வர் பீச்சும் ஓல்டு பீச்சும் சேர்ந்து they hand over the money to rock. இணை செயலாளராக என்ன போடுறேன்னு சொல்லி 10 லட்ச ரூபா வாங்கி ரொம்ப நேரம் ஆச்சு. நான் கட்சியில பயணிக்கலாமா வேண்டாமா? சார் நான் 15 லட்சம் கொடுத்திருக்கேன் சார், 5 லட்சம் கொடுத்திருக்கேன். சினிமா சைட்ல இருந்து பேசுறவங்களே சார் அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற டேரக்டர்னு கதை கேட்டுட்டு இருக்காரு. அடுத்தடுத்த திரைப்படங்கள் பண்றதுக்கு அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அவருக்கே தெரிஞ்சு போச்சு இது தேருமா தேராதாங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. விஜய் அவர்கள் இந்த 2,90,000 பேருக்கு பொறுப்புகள் போட்டு என்னை கையெழுத்து போட்டார்.
அதிமுக தான் மொத்தமா இங்க வந்துருச்சு, அதனால அங்க.
அது அவங்களுக்கு தெரியணும்ல.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த முறை சந்திச்சப்ப உங்களுடைய பயணம் குறித்தெல்லாம் பேசியிருந்தோம் நிறைய. இப்ப என்னன்னாக்கா தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்துட்டு மதுரையில் நடைபெற போகுது. இந்த மாநாடு குறித்து உங்களுடைய கண்ணோட்டம் என்னவாக இருக்கிறது? ஏற்கனவே அது குறித்து கொஞ்சம் பிரீஃபா சொல்லியிருந்தீங்க. டீட்டெயில்டா பார்க்கும்பொழுது என்ன மாதிரியான ஒரு தோற்றம் அளிக்குது இந்த மாநாடுங்கிறது? அவங்களுக்கு வலு சேர்க்குமா? ஏன்னா ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா அதை பேசுறாரு, எப்பயாவது அறிக்கை, ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, gate politics and late politics தான் பண்றாருன்னு சொல்லிட்டு. இப்ப அந்த மாநாடு மாதிரியான ஒரு பெரிய விவகாரங்கள்ல மட்டும், ஒரு பெரிய மக்கள் திரள்ல மட்டும் வந்து பேசக்கூடிய அந்த அணுகுமுறை எப்படி பாக்குறீங்க? இந்த மாநாடு என்ன மாதிரியான ஒரு பிரதிபலிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தும்?
நிச்சயமாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், அதாவது முதல் மாநாடு பெரிய எழுச்சியான ஒரு மாநாடு.
ம்
ஏன்னா விஜய் அவர்கள் முதல் முதலாக தோன்றப் போகின்ற ஒரு பொது மேடை, ஒரு பெரிய மேடை, லட்சக்கணக்கான மக்கள் வந்த ஒரு மாநாடாக இருந்தது. இரண்டாவது மாநாடு இப்போ மதுரையில் பிளான் பண்ணிருக்காங்க. ஆகஸ்ட் 25ங்கிற தேதியை வந்து ஆகஸ்ட் 21 அப்படிங்கிறத மாத்திருக்காங்க. ஏன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி வருதுன்னு காவல்துறை கேட்டுக்கிட்டதன் பேரில் கேட்டிருக்காங்க.
ம் ஆமா.
வியாழக்கிழமை நடக்கின்ற ஒரு மாநாடாக இருக்க போகின்றது. கூட்டம் வருமானம் நிச்சயமா வரும். விஜய் அவர்களை இன்னும் பார்ப்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற எவ்வளவு லட்சக்கணக்கான ரசிகர்கள் நம்ம நேரடியாக விஜய் அவர்களை பார்க்கலாம் அப்படின்னு கூட்டம் வரும். ஆனால் ஒரு எழுச்சி மிக்க விக்கிரவாண்டியில நடந்த அளவிற்கு ஒரு மாநாடாக இருக்குமா அப்படிங்கிறதுல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது.
ம் ம்
இது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, அன்னைக்கு வந்து விஜய் அவர்களை பார்ப்பதற்காக எல்லா பக்கம் இருந்தும், நீங்க வந்து சவுத்து, நார்த்து, இன்னும் சொல்லப்போனால் மலேசியால இருந்துலாம் வந்திருந்தாங்க. மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகள்ல இருந்துலாம் வந்திருந்தாங்க.
வெளி மாநிலத்தவரும் கர்நாடகா,
வெளி மாநிலங்கள்ல வந்திருந்தாங்க, கேரளால இருந்து வந்திருந்தாங்க, மகாராஷ்டிரால இருந்து வந்திருந்தாங்க, கர்நாடகா, இதெல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. அவங்கவுங்க இந்த பேனர்லாம் கட்டிட்டே வந்திருந்தாங்க. பெரிய ஒரு எழுச்சி மாநாடு. இந்த மாநாட்டிற்கும் அந்த மாநாட்டிற்குமான டிராவல் வந்து விஜய் அவர்கள் ப்ராப்பராக கட்சியை நடத்தி ரொம்ப அருமையாக அந்த கட்சி டிராவல் ஆகிட்டு இருக்கு. அவரே சொல்ற மாதிரி முதன்மை சக்தியாக வரப்போகுது, இல்லை அவரே டிக்ளேர் பண்ற மாதிரி முதலமைச்சர் வேட்பாளராகவே விஜய் தான் இருக்க போறாரு, ரொம்ப பிரைமரி கேண்டிடேட் அவர் தான் இருக்க போறாரு அப்படின்னா ஓகே, அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டோம். அப்போ நம்மளும் இந்த மாநாட்டில் போய் கலந்து கொண்டு நமக்கான விஷயங்கள் என்ன அடுத்ததாக தலைவர் சொல்ல போறாரு. ஏற்கனவே பல விஷயங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு, பல ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு, மாவட்ட கட்டமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கிறாரு, கட்டமைப்பு ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கட்சிக்காக பேசுறவங்களும் ரொம்ப அருமையாக பேசிட்டு இருக்காங்க, யூடியூப்ஸ்ல பேசுறவங்க அருமையாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ப்ராப்பராக ஒரு கட்சியின் செயல்பாடு மாதிரி நடந்திருந்தா இது அடுத்ததாக புதியதாக என்ன செய்ய போகின்றோம், தேர்தல் நோக்கி நம்மளுடைய பயணம் என்னவாக இருக்க போகின்றது, யார் கூட கூட்டணி போறோமா போலையா, இல்லை நம்மளை நோக்கி வந்த கட்சிகள் என்ன அப்படிங்கிறது, இல்லை கேண்டிடேட்ஸை டிக்ளேர் பண்ண போறாரா அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளை கொண்ட மாநாடாக இருக்கும். இப்போ வந்து இந்த நான் சொன்ன விஷயங்கள்ல எதுவுமே நடக்காத காரணத்தினால், இல்லை எதுவுமே வந்து முழுமையாக நடைபெறாத காரணத்தினால் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன புதுசா பேசிடுவார் இவர் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு நகர்ந்துருச்சு அப்படின்னு தான் பார்க்கிறேன். எழுச்சி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா விக்கிரவாண்டி அளவிற்கான எழுச்சியா இருக்காது. கூட்டம் வரும் நிச்சயமாக. விஜய்க்கான கூட்டம் ஒரு கிரௌட் புல்லர் தான். அந்த கிரௌட் புல்லருங்கிறது தான் எந்த மாற்றமும் இல்லை.
அந்த உற்சாகம் இருக்காதுன்னு பாக்குறீங்க.
உற்சாகம் இருக்காது, பெரிய அளவில் உற்சாகம் இருக்காது. இவர் வந்து பல புதிய விஷயங்களை இங்கே பேச போறாருப்பா, பல புதிய விஷயங்கள் நம்ம இங்கே தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அளவிற்கு இந்த மாநாடு இருக்குமானா இருக்காது. முதல் மாநாட்டில் சில சந்தேகங்கள் இருந்தது. விஜய் எவ்வளவு நேரம் பேசுவாரு, அரசியல் எதிரியா கொள்கை எதிரியெல்லாம் சொல்லுவாரா, யாரை எதிர்த்து இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லுவாரான்னு சில சந்தேகம் இருந்துச்சு. 10 நிமிஷத்துல இவர்கள் முடிச்சிருவாரோலாம் இருந்துச்சு. அதெல்லாம் உடைத்து தான் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் நிறைய விஷயங்களை பேசினாரு. பாஜக குறித்து பேசினார், திமுக குறித்து பேசினார், எல்லா கட்சிகள் குறித்தும் பேசினார். இதெல்லாம் பேசி வந்தபோது ஓகே, எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லாவே நல்லா பண்ணிட்டார், நல்லா பேசிட்டார் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதுல வந்து எதிர்பார்ப்புங்கிறதே இவர் என்ன புதுசா பேசிடுவாரு அப்படிங்கிற அளவிற்கு, ஏன்னா அதற்கு அடுத்தபடியாக அவர் கலந்து கொண்ட, நீங்க மாநாட்டுக்கு பிறகு நடந்து கொண்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீடா இருக்கலாம், அப்புறம் நடந்த 2ஆம் ஆண்டு விழா பொதுக்குழு, இதுல எல்லாத்துலயுமே விஜய் ஒரு சாலிடா ஏதாவது விஷயங்களை பேசினாரா, முக்கியமான விஷயங்களை தொட்டு பேசினாரா? இப்ப கடைசியாக நடந்த அந்த tvk app launch போது கூட தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அது ஆணவ படுகொலை குறித்து கண்டித்தோ, இல்லை வந்து நடக்கின்ற கொலைகள் குறித்தோ, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்தோ, இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சி பிரச்சனைகள் குறித்தோ ஏதாவது பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, பேசவே இல்லை. அப்ப இதுல என்ன பேசிடுவாரு, இதுல என்ன செயற்குழு தீர்மானங்கள் என்ன புதுசா ஏற்றிடுவாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்கே தவிர அதற்கான விடைகள் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமா தான் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஷார்ட்டா வச்சிருக்காரு அவருடைய ஸ்பீச்சை வந்து பல மேடைகள்ல. ஷார்ட்ன்றதை தாண்டி 2-3 நிமிடங்கள் கூட கடக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இன்டென்ஷனலா அதை பண்றாங்களா இல்ல அவர் ஒரு முனைப்போட வந்தும் கூட அது பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லாம போதாங்க.
இல்லைங்க, ஷார்ட்டா இருக்கிறது தப்பு இல்லை. ஷார்ட்டா இருக்கிறனால ஷார்ப்பா இருக்குன்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனா அவர் என்ன செய்ய போறாருங்கிறது வெளிப்பட மாட்டேங்குது தான் பிரச்சனை.
ஓகே.
உதாரணத்திற்கு நீங்க வந்து ஒரு ஒரு விஷயம் குறித்து இவரோட அஜித்குமாரோட கொலைக்காக ஒரு கண்டன பேரணி கூட்டம் நடத்துறார். அதுல நான் என்ன செய்ய போகிறேன்னு பேசினாரா? இல்ல. அறிக்கைகள் நிறைய வருது. அறிக்கைகள் வரும்போது திமுக செய்கின்ற தவறுகள் இதெல்லாம் திமுக அப்படி செஞ்சிருக்கூடாது, ஸ்டாலின் அரசாங்கம் அப்படி செஞ்சிருக்கூடாது, அதெல்லாம் சொல்லுங்க. ஓகே, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதுக்கான மாற்று திட்டங்களோ இல்ல மாற்று யோசனைகளோ இருக்கான்னா அதுல இல்ல. இந்த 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 எக்ஸாம் தவறு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதற்கு நீங்க என்ன, அதுல குறைகள் என்ன இருக்கு, அதுல என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான மாற்று திட்டங்கள் வைக்கிறீங்களா? இல்ல. சோ அதுதான் இங்க சிக்கலாக இருக்கிறது. விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் இந்த மண்ணில் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதுக்கு பதில் இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருச்சா? இந்த இந்த டிராவல் பண்ண அந்த 1.5 வருஷத்துல விஜய் அவர்கள் வந்து வெளிப்படையாக இதாங்க தமிழக வெற்றி கழகம் இந்த விஷயத்திற்காக தாங்க இந்த களத்துக்கு வந்திருக்கு, இந்த விஷயங்கள் தாங்க முன்னெடுக்க போகுது, இந்த விஷயங்களுக்காக நிற்க போகிறது, விவசாயிகளுக்காக நிற்க போகின்றோம், இவங்களுக்காக நிற்க போகின்றோம் அப்படின்னு ரொம்ப சாலடு இல்ல அரசு ஊழியர்களுக்காக நிற்க போகின்றோம், இதெல்லாம் நீங்க வெளிப்படுத்தி இருக்கிறீங்களான்னு கேட்டீங்கன்னா அது இல்லைன்னு நான் சொல்றேன். ஸோ அது வரும் பொழுதுதான் மக்களுக்கும் ஒரு பெரிய ஆர்வம் வரும். நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டில் மக்களுக்கு ஏன் பெரிய ஆர்வம் வந்துச்சுன்னா, ஒரு ஆல்டர்னேட்டா வர்றாரு, அந்த ஆல்டர்னேட் புதுசா என்ன விஷயங்களை முன்வைக்க போகுது. குடும்பம் குடும்பமா பார்த்தாங்க. நீங்க ட்ரெயின்ல டிராவல் பண்றவங்க பாக்குறாங்க, பஸ்ல டிராவல் பண்றவங்க பாக்குறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து பாக்குறாங்க, பெரிய ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்வம் இன்னைக்கு இருக்கான்னா இல்லையே. விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு. அவர் பெருசா நம்ம எதிர்பார்த்தோம், பெருசா நாங்களாம் ஒரு ஆர்வத்தோட இருந்தோம், அந்த ஆர்வம் அவருக்கே இன்னைக்கு இல்லாம இருக்கே, பல விஷயங்களை கடந்துல போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஒருவேளை அந்த 45 நிமிட உரையை பார்த்ததுக்கு அப்புறம் இவர்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புல இருந்திருப்பாங்களோ?
கண்டிப்பாங்க, அதான் சொல்றேன். நீங்க நிச்சயமா
இப்ப நிறைய கொஸ்டின் ஆஃப் டவுட் இருக்கு மக்களுக்கு, பார்க்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இவர் எப்படி ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா இருப்பாரு?
அதேதான். நீங்க 45 நிமிஷம் நான் சொன்னேன் இல்லையா, அன்னைக்கு எதிர்பார்ப்புங்கிறது இன்னும் சொல்ல போனா இது ஒரு மோசமான திரைப்படமாக இருக்கும்னு நினைச்சு நம்ம போற படங்கள்ல ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு படம் வந்து ஓகே நல்லா ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு அந்த படம் நல்லா இருந்துச்சு. அப்ப அடுத்தடுத்து நடிக்க போகின்ற படம் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது அந்த படம் எல்லாமே மோசமான படமா மாறிட்டு இருக்கு. அவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால அவர் பேச வேண்டிய விஷயங்களை பேச மாட்டார், அந்த நூல் குறித்து கூட பெருசா பேச மாட்டேங்கிறார், கடந்து போறார். நீங்க வந்து பூத் புகழ் மாநாடுல வந்து எதுவுமே பேசாம போறாரு. நாங்க ஒரு சமயம் என்ன சொல்றாரு, நாங்கள் எந்த சமரசத்திற்கும் செல்ல மாட்டோங்கிறாரு. அடுத்த வரையில் நாங்கள் சமரசம் வேண்டுமானால் செய்து கொள்வோம்னு சொல்லி சொல்றாரு. ஏன் முரணா பேசுறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி எழுது. பல நேரங்களில் வந்து பாஜகவை எதிர்க்க மாட்டேங்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ற மாதிரி சில நேரங்களில் பேசுறார், சில நேரங்களில் பேச மறுக்கிறார். இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. ஒரு சமயத்துல வந்து நீட் ரொம்ப முக்கியமான தேர்வுன்னு சொல்லி பேசுறாரு, அடுத்த கல்வி மாநாட்டில் நீட் தான் தேர்வான்னு சொல்லி கேட்கிறார். அப்படி ஒரு குழப்பமான இடத்திற்கு நகர்ந்து கொண்டே இருப்பதனால மக்களுக்கே வந்து ஓகே இவர் என்ன பேச போகின்றார், அந்த அந்த எழுச்சி இதில் இருக்குமா, அதோட நீட்சியாக இது இருக்குமா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நான் பார்க்கிறேன்.
இப்படி புரிஞ்சுக்கலாமா? இரண்டு மாபெரும் திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்காங்க. நிர்வாக ரீதியா சில பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா வந்துட்டு ஒரு கருத்தியலா சரி, ஒரு கொள்கையா ரெண்டு பேருக்கும் நிறைய இடத்துல உடன்பாடுகள் உண்டு. ஒரே மாதிரியான ஒரு இயங்கியல் கொண்ட ரெண்டு கட்சிகள். இவங்களை தாண்டி ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா வரக்கூடியவர் வந்துட்டு எந்தவித தெளிவுமே இல்லாம இருக்காரே அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு மக்கள் நகர்ந்துட்டாங்களோ?
அது கொஞ்சம் கொஞ்சமா நகர்றாங்க நான் சொல்றேன். நல்ல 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 அதான் இப்போ நல்ல கிளாசிக்கான உதாரணம் சொல்றேனே.
ஓகே, முழுசா நகரல, ஆனா அது அவநம்பிக்கை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு மக்கள்கிட்ட. ம் ம்
இப்போ ஆணவ படுகொலை நடந்துச்சு, ரைட்டா? இந்த படுகொலை குறித்து அந்த கட்சியோட ஆதவ அர்ஜுனா ஒரு அறிக்கை கொடுத்தார்.
ம்
அந்த கட்சியோட தோழர்கள் அவர் வீட்டுக்கே போனாங்க. இது ரெண்டு சம்பவம் நடந்துச்சு.
ம்
எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தது? கட்சி தோழர்களுக்கே எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, விஜய் அவர்கள் இந்த ஆணவ படுகொலை கண்டிக்க போறார், கண்டிச்சு ஒரு அறிக்கையை கொடுக்க போறார்.
ம்
அதற்கு பிறகு அவர் அந்த பையனோட இறந்து போன பையன் வீட்டுக்கு போவார், இல்ல தொலைபேசியில பேசுவார். அதற்கு பிறகு எப்படி அஜித்குமாருக்கு மிகப்பெரிய கண்டன பேரணி இது பண்ணாரோ அதே மாதிரி கண்டன பொதுக்கூட்டம் ஒன்று போட போறார்.
ஆமா.
இது மூணுல ஒண்ணு கூட நடக்கல.
ம்.
அப்போ அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய்கிட்ட குறைந்தபட்ச எதிர்பார்ப்பாக இதெல்லாம் இருக்கு. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா கூட பரவாயில்லப்பா, தலைவர் கண்டிச்சிட்டாருப்பா, ஓகே, நமக்கு வந்து அடுத்ததாக மாநாடு வந்து மதுரையில் நடக்க போகுது, அதனால கூட அவர் கொஞ்சம் சில விஷயங்கள பேக் ஸ்டெப் எடுக்கிறார் போல இருக்கு, இல்ல நம்ம இந்த சமூகத்தை எதிர்க்க வேண்டாம் நினைக்கிறார் போல இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றையுமே விஜய் செய்யவில்லை. ஏன்? இது பெரிய கேள்வி இருக்குல்ல. நான் இன்னைக்கு சொல்றேன், விஜய் வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடரா தான் நான் பாக்குறேன். விஜய் வந்து ஒரு ரிலீஜியஸ் நியூட்ரலா தான் பாக்குறேன். நான் வந்து கிறித்தவன், நான் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவன் என்னைக்குமே தனி அடையாளப்படுத்திக் கொள்ளாத ஒரு தலைவர்.
ஓகே, அது இந்த புள்ளியில எனக்கு ஒரு கேள்வி. நீங்க வந்து நியூட்ரல் லீடரா பாக்குறீங்க, மேபி வந்துட்டு பலருக்கும் அந்த கண்ணோட்டம் இருக்கலாம்.
ஆமா,
அந்த கண்ணோட்டம் வந்து போறதுக்கான ஒரு வழிவகையை அவரே வித்துடுறாரு. ஏன் இதை கேட்கறேன்னாக்கா, நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், கேட் பாலிடிக்ஸ் பண்றாரு, லேட் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு செலக்டிவ் பாலிடிக்ஸ் குள்ளேயும் போறாரோ? ஏன்னா அவருக்கு வழி நடத்துறவங்க தப்பா வழி நடத்துறாங்களோ?
அதான் காரணம்.
ஏன் நான் கேட்கிறேன்னா, இப்ப இரண்டு திராவிட கட்சிகள் வந்துட்டு வாக்கரசியலுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா?
ஆமா
ஆனா அந்த இரண்டு திராவிட கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் வந்துட்டு ஒருத்தர் போன்ல பேசுறாரு நீங்க சொன்ன மாதிரி, ஒருத்தர் அறிக்கை வர்றாரு உடனடியா அப்படின்னும் பொழுது, இதை செய்யக்கூடியவர், அதாவது நம்ம இவங்க ரெண்டு பேருக்கு மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் வந்துட்டு அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புறது எந்த அளவுக்கு முக்கியமோ, சமூகம் முழுக்க புரையோடி கிடக்கிற சாதியை வந்துட்டு கேள்வி கேட்கறது அதை விட ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப குறிப்பிட்ட ஒரு செக்டார் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையும் அப்ப ஒட்டுமொத்த சமூகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையும் அதை விட வேகமா அணுகணும் இல்லையா? அப்ப அங்க
நிச்சயமா இருக்கணும். அதுதான் நான் சொல்றேன். நீங்க கேட்டீங்களே வழிநடத்தவர்களுடைய, நீங்க என்ன நடந்திருக்கும் நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, இதுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டிருந்தா திருவாளர் ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சார் வேண்டாம், மதுரையில் நம்ம மாநாடு வச்சிருக்கோம், அந்த சமூக மக்களை நம்ம எதிர்க்கிற மாதிரி இருக்கும்.
ம்
உண்மையிலேயே மதுரையை சேர்ந்த அந்த சமூக மக்கள் கூட இது வந்து ஆதரிக்கிறாங்களான்னு இல்லைன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே
நிறைய நீங்க சோசியல் மீடியா கருத்து பார்க்குறவங்க. இன்னொன்னு, இன்னைக்கு நீங்க வந்து திமுக சொன்னீங்க, அதிமுக சொன்னீங்க, பாஜகவோட தலைவர் நயினார் நாகேந்திரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு போகின்றார்.
ஓகே.
எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? அதே சமூகத்தை சேர்ந்தவர். எந்த பையன் கொலை பண்ணானோ அதே சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு பாஜக, நம்ம எதிர்பார்த்திருப்போம் பாஜக யாராவது போவாங்கன்னு, அவங்களே மாறுறாங்க.
ம் ஓகே ரைட்.
ஏன் மாறுறாங்க? இந்த சொசைட்டி ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்குது. நீ ஆணவ படுகொலையை நீ ஆணவ படுகொலையா தான் பார்க்கணும்.
ம் ம் ம்
இந்த இடைநிலை ஜாதிகாரன் பண்ணா அந்த இடைநிலை ஜாதிகாரன் பண்ணா அதனால கண்ணை முடிக்குவேன், காதை முடிக்குவேன், வாய் முடிக்குவேன் இருக்க முடியாது. நீ பாஜகவாக இருந்தாலும் சரி, நீ போய் தான் ஆகணும், நீ பேசிதான், அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவராக இருந்தாலும் நீ ஆணவ படுகொலை கண்டிச்சு தான் ஆகணும், உங்க வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஆறுதல் சொல்லவாது போகணும்னு சொல்லி போறாங்க.
ம்
நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டு, பெரியார் என் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு, அம்பேத்கர் என் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு நான் வாய் மூடிட்டு கண்ணை மூடிட்டு இருப்பேங்கிறது எப்படி பொருந்தும் நான் கேட்கிறேன். இதை பார்க்கின்ற நீங்க இந்த கட்சியில இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தில் அதிகப்படியாக இருக்கின்ற, நான் சொல்றேன் தலித்துகளாக இருக்கக்கூடிய மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க?
இல்ல, இதுலயுமே ஒரு கேள்வி இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு ட்விட்டர்ல வந்துட்டு கமெண்ட் போட்டு வெளியில ஏறுறதையும் பாக்குறோம். கட்சி விட்டு நாங்க வெளியேறோம், இந்த மாதிரி வந்துட்டு நாங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை, குரல் எழுப்பவே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் அந்த மக்கள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க நான் சொல்றேன். நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புங்கிறது விஜய், நான் சொல்றேன் இல்ல, காஸ்ட் நியூட்ரல் லீடர் தானே. நீங்க வந்து இதை வந்து ஜாதியோடையோ சமூகத்தோடய சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்க நடந்திருக்கிறது அப்பட்டமான ஆணவ படுகொலை. அந்த ஆணவ படுகொலையை நான் கண்டிக்கிறேன், எதிர்க்கிறேன். அது எந்த சமுதாயம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் அதுக்காக போய் நிக்கிறேன் அப்படி நின்றுருந்தீங்கன்னா ஓகேவா, விஜய் வந்து ஒரு ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு உண்மையான நம்மளா எதிர்பார்க்கின்ற ஒரு நேசிக்கிற தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிற புரிதல் ஏற்பட்டிருக்கும். ஆனா ஜான் என்ன சொல்லியிருப்பார், சார் வேண்டாம் சார், நம்ம அறிக்கை நீங்க கொடுக்க வேண்டாம் சார், நம்ம வந்து ஆல்டர்னேட்டா ஆதவ அர்ஜுனா வச்சு கொடுக்க சொல்லிடுவோம் சார். இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஜான் ஆரோக்கியசாமி நினைச்சுக்கிறார். அதுதான் பிரச்சனை. அப்ப விஜய் வந்து என்ன பண்ணிருக்கணும், அறிவார்ந்த விஜய் என்ன பண்ணிருக்கணும், அது தப்பு ஜான், நான் யாருக்காக நிக்கிறேன், நான் அந்த கட்சியோட தலைவர், நான் யாருக்காக நிக்கிறேங்கிறத நான் சொல்ல வேண்டிய தருணம் இது. கொலை செய்யப்பட்டவன் இளைஞன், கொலை பண்ணவன் ஒரு இளைஞன், ஆனா எந்த இளைஞன் பின்னாடி நான் நிற்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நின்னீங்கன்னா your true leader. அப்பா ஒரு தலைவருக்குரிய பண்பு அவர்கிட்ட இருக்குப்பா, தலைவராக அவர் நிற்கிறார்ப்பாங்கிறது இருந்திருக்கும். நீங்க சொன்ன மாதிரி யாரும் வந்து என் தலைவன் நின்னா அந்த தலைவனுக்காக நான் கண்டிப்பா வாக்களிப்பேன், நான் அவனுக்காக நிற்பேன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அந்த கட்சியை விட்டு வெளியேறுகிறேன். எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா அந்த கட்சியில? அண்ணாக்கு தெரியாதா, ஒரு டயலாக் வச்சிருக்காங்க, அண்ணாக்கு தெரியாதா எப்ப எதை செய்யணும், எப்ப செய்வாரு, 2 வருஷம் கழிச்சு செய்வாரா? அண்ணா இதுக்காக ஸ்பெஷலா யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த ஆதவ அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் நடுவில் கொடுத்தார். அப்போ வந்து அந்த வடகாடு சம்பவம் நடந்துச்சு, புதுக்கோட்டை பக்கத்தில் வடகாடு சம்பவம் நடந்துச்சு. அப்போ அவர் சொன்னாரு, இந்த வடகாடு சம்பவத்திற்கு யாருமே போகவில்லை, யாருமே செய்யவில்லை. நான் ஒரு செய்தியில கேட்டார், நீங்க என்ன சார் செய்வீங்கன்னு கேட்டார். நாங்க வந்து அது நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஆராய்ச்சி பண்ணி முடித்த பிறகு நாங்கள் பயங்கரமா என்ன எப்ப செய்வீங்க, என்ன பயங்கரமா செய்வீங்க?
எதால ஆராய்ச்சி பண்றாங்களா?
அவர் அந்த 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 சம்பவம் குறித்து ஆராய்ச்சி பண்றாங்களாம்.
ஓகே, வெளிப்படையா தெரியுது இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லிட்டு.
அதான் சொல்றீங்க, பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீங்க உடனடியாக, நான் கண்டனம் கூட வேண்டாங்க, எனக்கு தெரியாதுப்பா, அந்த சமூகம் செய்திருக்காதுன்னு கூட நான் நினைக்கிறேன், நம்ம வேற ஏதாவது கதை சொல்லிக்கிறோம், ஆறுதல் சொல்ல வேண்டியதானேங்க.
ஆறுதல் காரணிக்கலாம்.
வெறும் ஒரு ஒற்றை ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியல. நீங்க என்னங்க கட்சி தலைவர்? நீங்க கொலை செஞ்சிருக்காங்க ஒரு பையன், அவன் கொலையானவன் வீட்டில் நான் போய் ஆறுதல், நீங்க நிக்கிறீங்க, போய் கள்ளக்குறிச்சியில போய் நின்னீங்கல்ல, சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்க வீட்டை போய் நின்னீங்களா இல்லையா? அதுல என்ன பிரச்சனை? ஓகே, இறந்து போயிட்டாங்க, அவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டாங்க, நான் போய் நிக்கிறேன். அதே மாதிரி இந்த பையன் வீட்டுல போய் உங்களை நிக்கிறதுல எது தடுக்குதுன்னு கேட்கிறேன். நான் எதுவுமே ஸ்டேட்மெண்ட் நீங்க எப்பயும் போல பேச வேணாம், ஸ்டேட்மெண்ட்டே பேச வேணாங்க. நான் போய் அந்த பையனுக்கு ஆறுதலா போய் நின்றுட்டு வரேன். நான் எப்படி அஜித்குமார் வீட்டுக்கு போனேனோ அதே மாதிரி நான் கவின் வீட்டுக்கும் போயிட்டு வரேன். அந்த அப்பா அம்மாவுக்கு ஆறுதலா நான் நிக்கிறேன். அப்படி நின்றுருந்தீங்கன்னா ஓகே, என் தலைவர் எனக்கா நிக்கிறார்ப்பா அப்படின்னு அந்த சமுதாயம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகமும் விஜய் வந்து உண்மையில காஸ்ட் நியூட்ரல் லீடர் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டு இருக்கும். நான் இன்னைக்கு சொல்றேன், நான் அதுல இருந்து மாறுபடலை. ஆனா உங்களை தப்பான ஸ்ட்ராட்டஜிஸ் தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதனால நீங்க வீணா போயிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
உங்க இவ்வளவு பேர் வெளியேறாங்க, ஏன் வெளியேறாங்க? அப்போ நீங்க இந்த சோசியல் மீடியால இருந்து வெளியேற மாதிரி உண்மையான மக்கள் வந்து யோசிப்பாங்கல்ல. அப்ப நமக்கான லீடர், உண்மையான லீடர் யாருங்க நிக்கிறாங்க?
ம்.
திமுக கூட போறாங்க, அதிமுக போறாங்க. நம்ம வந்து யாரெல்லாம் போக மாட்டோம்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் போறாங்க, ஏதாவது பேசுறாங்க. நம்ம யாரை பெருசா எதிர்பார்த்தோமோ அவர் போகவே இல்லையே, அவர் கண்டிக்கவே இல்லையே.
எனக்கு உண்மையிலேயே ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலேயே வந்துட்டு தலித் இளைஞர்கள் வந்துட்டு அந்த கட்சியில வந்து அதிகமா சேர்றாங்கன்னு ஒரு கூற்று வைக்கிறாங்க இல்லையா, அது உண்மையா? ஏன்னாக்கா சினிமா கவர்ச்சியின்பால் இழுக்கப்படுறவங்க வந்துட்டு வெறும் தலித்துகள் மட்டும்தான், தலித் இளைஞர்கள் மட்டும்தான் அப்படின்றது வந்து அந்த குறிப்பிட்ட மக்கள் மீதான ஒரு குறைவான மதிப்பீடா போயிடாது அப்படிங்கிற கேள்வியை ஒரு பக்கம் திருமாவளவன் உட்பட நிறைய பேர் கேட்கறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, எல்லா சமூகத்திலையுமே இருக்காங்க.
ம்.
பட் நான் வந்து பார்த்தது, நான் மாநாடு வச்சு சொல்றேன், தலித் இளைஞர்களும் சரி வன்னியர்களும் சரி ரெண்டு பேருமே அதிகமாக சினிமா பழச்சு.
ம்.
நான் ஒருத்தர் மட்டும் சொல்லலை.
ம்.
நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு காலத்துல வந்து விஜயகாந்த் அவர்களுடைய படம் வந்து சென்னையில ரிலீஸ் ஆயிட்டு நீங்க வந்து உளுந்தூர்பேட்டை அங்கிட்டு ரிலீஸ் ஆகாட்டி மரத்தை வெட்டி போட்டுருவாங்க.
ம்.
மரத்தை வெட்டி போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா வன்னியரும் இருப்பாங்க, ஆயுதோட இருப்பாங்க, ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதுல அந்த படம் ரிலீஸ் ஆகல.
ஆமா
விஜயகாந்த் உங்களுக்கு ஒண்ணு இல்லை, விஜயகாந்த் ஏன் மதுரையில் நிக்காம முத முதல்ல போய் விக்கிரவாண்டியில நிக்கிறாரு, இல்ல ஏன் விருத்தாச்சலத்துல நிக்கிறாரு?
ஆமா. இல்ல அங்க ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வரும்.
அதான் சொல்றேன். ஸோ அதனால வந்து நான் இது வந்து தலித் சமூகம் மட்டுமல்ல, வன்னியர் சமூகம் அப்படி இருக்கிறாங்க, முத்தரையர் சமூகமும் அப்படி இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
நீங்க ஃபேன் ஃபாலோயர்ஸா இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். இது ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கிறாங்க.
ம்.
இன்னொன்னு, நான் பார்த்த வரைக்கும் இந்த கட்சியில் மாவட்ட செயலாளராக இருப்பவர்கள் அதிகமாக தலித்துகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இயல்பாகவே இவர்கள் தான் மக்கள் மன்றத்தோட தலைவர்களாக இருந்தாங்க.
இருந்தார்கள்.
நீங்க ஒரு சமூக நீதிக்கு ஒரு பேரலான ஒரு குற்றச்சாட்டு என்ன தெரியுமா?
ம்.
இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மேல கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த ரெண்டு பகுதிகளிலையும் 10 மாவட்ட செயலர்கள் போட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை.
ம்.
நம்ம இந்த சமூக நீதிக்கு நம்ம பேசுறோம்ல, அப்ப அந்த சமூக நீதிக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க 10 பேர் போட்டிருக்கீங்க, ஒருத்தர் கூட கவுண்டர் சமூகத்தை நீங்க போடலைன்னா அது என்ன சமூக நீதினு ஒரு கேள்வி. அதுவும் எங்களுக்கான சமூக நீதினு அந்த மக்கள் சொல்றாங்க.
ஓகே.
அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஆனா bussy anand பொறுத்தவரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, என்னுடைய மன்றத்துல இருக்கின்ற இந்த மாவட்ட செயலர்கள் இவர்கள் தான் இருந்தாங்க, அவங்க மட்டும் இருந்தா போதும்.
மோஸ்ட்லி அப்படியே அங்கிருந்து அப்படியே மாவட்ட செயலர்களா மாறி இருக்காங்க.
அவங்களே தானே மாத்திருக்காங்க, வேற எதுவுமே மாத்தல இல்ல.
ம்.
அதே அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
ஓகே.
ஸோ இதுல மோஸ்ட்லி வந்து இருக்கிற மாவட்ட செயலர்களும் தலித்துகளாக இருக்கக்கூடிய, அது மட்டுமல்ல ஒன்றிய செயலராக இருப்பவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. மற்ற ஜாதியினரும் இருக்க தான் செய்யறாங்க.
இல்ல எங்க இந்த கேள்வி எழுப்புறாங்கனாக்கா, விசிகாவில இருந்தே அந்த கருத்தியல் ரீதியா இயங்கக்கூடிய இளைஞர்கள்லாம் இங்க வர மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க இல்லையா, அந்த புள்ளியில தான் அந்த கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது, ஆளூர் ஷானவாஸ் ஒரு பதிவை போட்டிருக்காப்புல, என்னன்னாக்கா இன்னும் விஜய் வீட்டை விட்டே வெளியில வரல, கவின் வந்து படுகொலை செய்யப்பட்டு இத்தனை நாள் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளேயே இருக்காரு, இவரை நம்பி போய் தலித் இளைஞர்கள் போறாங்க போறாங்கன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட், காட்டமான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, கருத்தியல் ரீதியாக நிற்கின்ற இளைஞர்கள் நிச்சயமாக அப்படி போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. ம்.
கருத்தியல் ரீதியா முழு புரிதலோட இருக்கின்ற இளைஞர்கள் போக மாட்டாங்க.
ம்.
இல்ல மெல்ல மெல்ல புரிந்து கொண்டு விஜய் விட்டு விலகத்தான் செய்வார்கள். இப்ப பாக்குறீங்களா, சோசியல் மீடியால வந்து நாங்க பெருசா நம்பணும், இந்த மாதிரி ஆணவ படுகொலை அவர் கண்டிக்கிறது, அவர் கண்டிக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம். ஆமா.
நாங்க எதிர்பார்த்தது தமிழர் சார் இவரும் தனிச்சட்டம் ஏற்றுங்க அப்படிங்கிற சொல்யூஷன் பேஸ்டா போறோம்னு நினைச்சோம். அது எதுவுமே நடக்கல. அப்படிங்கும்போது கருத்தியல் ரீதியாக புரியாத இளைஞர்கள் இருக்கிறாங்களான்னு இருக்காங்க. ரசிகர்களாக மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து அதுல அது அக்ராஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கருத்து தான், ஏப்பா யாருக்கு ஓட்டு போட போற? விஜய் ஓட்டு போட போறேன். ஏன் தெரியாது, தளபதி வராரு, தளபதி ஓட்டு போடுறேன், அவ்வளவுதான்.
தெரியல.
அது நம்ம குடும்பத்துல கூட இருக்கிறாங்க. நான் வந்து நான் ஒண்ணு யாரையோ குறை சொல்றேன் இல்லை, என் குடும்பத்தை சேர்த்து சொல்றேன். குடும்பத்துல இருக்கிற சில பெண்கள் ஆமா அவர் தான் ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடக்கூடாது சொல்லு அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
நான் ஒரு டிரைவர்கிட்ட பேசிட்டு போறேன், அவர் தான் தளபதி தான் சார் ஓட்டு போட போறேன். ஏங்க சும்மா குழப்பி விடுவோம் சார். எதுக்கு குழப்பி விடுறீங்க? சும்மா குழப்பி விடுவோம் சார், வர்றவங்களே வந்துட்டு இருக்காங்க, எதுக்கு சார் வரணும்?
ஓகே.
இன்னொரு டிரைவர் தம்பி சொல்றாரு, நான் வந்து ஆமாங்க அவர் தான் ஓட்டு போட போறேன், அவர் நிறைய செஞ்சிருக்காரு, எதுல சினிமாலே நிறைய செஞ்சிருக்காரு.
ம் ம்
இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசக்கூடிய கருத்தியல் ரீதியா ரொம்ப உள்ள போக மாட்டோம். எங்களுக்கு வந்து இவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த கட்சி என்ன செஞ்சிருக்கு, இந்த கட்சி என்ன செஞ்சிருக்கு, திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்காங்க, செய்யல அப்படிங்கிற பெரிய பகுப்பாய்வெல்லாம் இல்லாம ஒத்தம் பொத்தம் பொதுவாக சார் அவங்க 5 வருஷம் வந்துட்டாங்க, இவங்க 5 வருஷம் வரட்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையோட இருக்கிறாங்க இல்லையா?
ம்
அவங்க பொத்தம் பொதுவாக ஊழல், இதெல்லாம் ஊழல் கட்சிகள். அப்ப ஊழல் கட்சிக்கு மாற்றாக நான் ஒன்று தேர்ந்தெடுக்கிறேன். சரி, மாற்றாக தேர்ந்தெடுக்கிற அந்த கட்சி உண்மையில நேர்மையான கட்சியாக முதல்ல செயல்படுதா?
ம். ஓகே.
நீங்க வந்து நாங்க பல சிக்கல் இருக்குல்ல.
கட்சியின் செயல்பாடுலேயே பல சிக்கல் இருக்கு.
இன்னைக்கு ஒருத்தர் மெசேஜ் அமைச்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்றாரு, கடலூர் மாவட்டத்துல நீங்க வந்து கிட்டத்தட்ட 21 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்றாங்க.
ம்.
3 பேர் வச்சிருக்காங்க. ஒருத்தருக்கு பேர் வந்து சில்வர் பீச், அவர் பேர் அவர் யாரா ராஜசேகர்னு தலைமை செயலாளராக இருக்கவர், சரியா?
ஓகே.
ஓல்டு பீச், இவர் வந்து புஸ்ஸியோட பினாமி வந்து ராஜ்குமார். இவங்க 2 பேர் இல்லாம ராக் பீச் bussy anand. இது வந்து code words, silver beach, old beach, rock beach.
okay. ஆஹா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 2 பேர் சில்வர் பீச்சும் ஓல்டு பீச்சும் சேர்ந்து they hand over the money to rock beach.
Okay. இந்த மெசேஜ் எங்க இருந்து வருது?
இந்த மெசேஜ் வந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. அவர் பேர் சொல்ல நான் விரும்பல.
ஓகே.
அவர் வந்து கடலூர் மாவட்டத்தில் நடக்கின்ற 21 லட்சம் ரூபாய் இப்ப மட்டும் கலெக்ட் பண்ணி இப்ப அமைச்சிருக்காங்க, தனிப்பட அமைச்சிருக்காரு.
ஆஹா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலேயே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ம்.
நிறைய பேர் பேசுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒன்றிய பொறுப்புகள்ல ஒன்றிய பொறுப்புகள் வருவோம்னு நினைக்கிறவங்க, சார் எப்ப சார் போடுவாங்க, எங்கள்கிட்ட காசு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, இணை செயலாளராக என்னை போடுறேன்னு சொல்லி 10 லட்ச ரூபா வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் கட்சியில பயணிக்கலாமா வேண்டாமா?
ம் ம் ம்.
நான் உங்கள்கிட்ட சொல்ற உடனே ஒண்ணுதான், நீங்க அந்த கட்சிக்குள்ள நான் போக மாட்டேன், தயவு செய்து உங்க காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. எந்த கட்சியா இருந்தாலும் சரி, காசை நான் கொடுத்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு திரும்ப வராதீங்க. காசு செலவழிக்காம அந்த கட்சியில பயணிக்கிறதும் பயணிக்காத உங்களுடைய விருப்பம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. சார் நான் 15 லட்சம் கொடுத்துருக்கேன் சார், 5 லட்சம் கொடுத்துருக்கேன் சார், 4 லட்சம்,
இல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் பகிர்றாங்களா உங்ககிட்ட?
நிறைய பேர் பகிர்றாங்க சார்.
ஓகே. ஏன்னா உங்க மேலேயே வந்து நீங்க ஒரு சோர்ஸ்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கே நிறைய சோர்ஸ் வந்துட்டு இருக்கு.
நிறைய சோர்ஸ் வந்துட்டே இருக்கு.
ஓகே.
நான் வந்து அப்பயும் சோர்ஸ் கிடையாது. இப்ப நான் இப்ப ஓப்பனா என்கிட்ட வர்றாங்க, சார் ஒன்றிய செயலர் பொறுப்புக்கு இவ்வளவு காசு வாங்குறாங்க, நகர செயலர் பொறுப்புக்கு இவ்வளவு காசு வாங்குறாங்க, சார்பணிகள் போடுறதுக்கு இவ்வளவு காசு வாங்குறாங்க.
ஓகே. ம்.
நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அது மாறுது. இப்போ வந்து ராமநாதபுரம் மாவட்டமா அதுல கொஞ்சம் கம்மியா ஆயிரக்கணக்கில் தான் வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் போகல. சென்னை மாதிரி மாவட்டங்களா லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. சரி, இவ்வளவு வாங்குறீங்கல்ல, அதை வாங்கி கட்சிக்கு ஏதாவது செலவு பண்றீங்களா? அதுவும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து தலைமையிலிருந்து இந்த மாவட்ட செயலர்களுக்கு ஏதாவது போயிருக்கா, இல்ல அடுத்தடுத்த கிளையில நடக்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா? அதுவும் கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கூட்டம் நடத்துறாரு, கூட்டம் நடத்த ஐயா எல்லாரும் காசு கொடுங்க, அதெல்லாம் கிடையாதுப்பா, நீயே நடத்திக்கோ.
ம்.
அடுத்தா என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கேண்டிடேட் செலெக்ஷனுக்கு ஒரு கேண்டிடேட் எப்படியா பிடிச்சு கொண்டு வா, நீங்க வந்து முதலமைச்சராக போற கட்சியில இது பாருங்க, யாராவது பிடிச்சு கொண்டு வா, 2 கோடி ரூபா.
ம்.
2 கோடி ரூபா கொடுத்து அவர் எப்படியா தக்க வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து அவர் கேண்டிடேட் ஆக்கிடலாம். மாவட்ட செயலாளர் ரொம்ப தெளிவா மாறிட்டு இருக்காங்க இன்னைக்கு. சார் நான் நிக்கலங்க, அண்ணே நான் நிக்கலனே, யாராவது துணை இணை பிடிச்சி கொண்டு வரேனே பரவாயில்ல, யாராவது பிடிச்சி கொண்டு வா, பிடிச்சி கொண்டு வந்து கேண்டிடேட்டா மாத்து.
ஓகே, கேண்டிடேட் போறதே சிக்கல் இருக்கு இப்ப.
ஆமா, எப்படி அதான் சொல்றேன், இந்த கட்சி வந்து வெல்லும் அப்படிங்கிற ஒரு தருணத்தில் நிச்சயமாக கேண்டிடேட் வரும். இல்ல இந்த கட்சிக்கு ஒரு நீட்சி இருக்கு. 2026 ஒரு டெஸ்டிங் கிரவுண்டா இருக்கும், 2031 அவர் மாற போறார்.
அந்த நம்பிக்கையை கூட ஏற்படுத்த முடியாத லெவலுக்கு தான் போய்கிட்டு இருக்கு இப்ப கட்சி.
2020 ஆமாங்க, 2026க்கு பிறகு இந்த கட்சி என்னவாக இருக்குன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இப்ப வெளியில ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்குல்ல. விஜய் வந்து படத்துக்கு கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, நிறைய பத்திரிகையாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டு அது வந்துட்டு நமக்கு உண்மையா பொய்யான்லாம் தெரியுது.
ஆமா பேசுறாங்க
ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த யூகத்தை வந்துட்டு வலுப்படுத்துதோ உண்மைன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க. நீ கண்டிப்பா என்கிட்டே சொல்ற பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க, என்கிட்டே சொல்ற சினிமா சைட்ல இருந்து பேசுறவங்களே சார் அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற டேரக்டர்ட்ட கதை கேட்டுட்டு இருக்காரு, அடுத்தடுத்த திரைப்படங்கள் பண்றதுக்கு அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு, அவருக்கே தெரிஞ்சு போச்சு இது தேருமா தேராதாங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நான் இன்னும் பிலீவ் பண்றேன் அவர் உண்மையிலே ஃபுல் டைமர்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபுல் டைமரா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புறேன். பட் ஆனா அந்த நம்பிக்கை நடக்குமாங்கிறது எனக்கே பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய கட்சியை வந்து அவர் ஓன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சிக்காக நான் இவ்வளவு நேரம் செலவிடுகிறேன், இந்த கட்சியை வந்து நான் அடுத்த லெவல் கொண்டு போறேன் அப்படிங்கிற அளவுல எந்த அளவுல இருக்கார் அப்படிங்கிற பெரிய கேள்வி. ஒன்றும் இல்லை, நீங்க மை டிவிக்கு ஆப் லான்ச் பண்றாங்க இல்லையா, இந்த லான்ச் பண்ணும்போது என்ன பண்றாங்க, நீங்க பெரிய லிஸ்ட் வாசிக்கிறார் bussy anand, கிட்டத்தட்ட 2,80,000 ஏதோ ஒரு கணக்கு சொன்னார்.
ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், விஜய் அவர்கள் 90,000 ஓகே, விஜய் அவர்கள் இந்த 2,90,000 பேருக்கு பொறுப்புகள் போட்டு என்னை கையெழுத்து போட்டார், இல்ல bussy anand என்னை கையெழுத்து போட்டார்.
2,90,000 நினைக்கிறேன். ஆமா.
இதெல்லாம் போட்டு என்னைக்காவது நீங்க வெளிப்படையா பாத்தீங்களா? நீங்க வந்து tvk Vijay ஹெச்கியூன்னு ஒரு பேஜ் இருக்கு, tvk ஹெச்கியூன்னு ஒரு பேஜ், 2-3 பேஜ் இருக்கு. இந்த பேஜஸ்ல அபிஷியலா இந்த மாவட்டத்தோட இந்த ஒன்றிய செயலர் இவர் தான் அப்படின்னு நீங்க வந்திருக்கா? மாவட்ட செயலர்கள் வந்திருக்கு, இணை துணை பொறுப்பு வந்திருக்கு, ஒரு 4-5 சார்பணிகள் வந்துச்சு, தான் வந்துச்சு. அப்போ நீங்க மேடையில விஜயை வச்சுக்கிட்டே அவர் போய் பேசுறாரு ஒருத்தர், அதுவே அவருக்கு தெரியல.
ஓகே.
அண்ணே உண்மையில 2,80,000 போட்டோம் வேணும் கேட்கணும்ல அவரு. ஏன்னா மாவட்ட செயலரே போடலன்னு சொல்லிட்டு ஜெகதீஷ் பேசிட்டு இருக்காரு, சைதாப்பேட்டைக்கு இன்னும் போடலையா, தூத்துக்குடிக்கு போடலையா, இன்னும் ஒரு 6 மாவட்டத்துக்கு போடாம இருக்கீங்களா, அதை எப்ப போட போறீங்கன்னு விஜய் கேட்கணுமா கேட்கக்கூடாது? எங்க 6 மாசத்துல 8 மாசம் தேர்தல் வச்சிருக்கீங்க, உங்க மாவட்ட செயலர் சைதாப்பேட்டைக்கு போடலங்க.
சரி, மாவட்ட செயலாளரே போடலன்னு சொல்றீங்க, ஆனா அதே மேடையில வந்து குறிப்பிடுறாங்க 69,000 பூத் ஏஜென்ட்ஸ் நியமிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. அது விஜயே கேள்வி எழுப்பியிருக்காருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளில வருது.
அதாங்க இந்த 69,000த்தையும் கொண்டு போய் bussy anand ஒவ்வொரு மாவட்ட செயலர் லிஸ்ட் வாங்கி அதை கொண்டு போய் விஜய்கிட்ட கொடுக்குறாரு. விஜய் என்ன பண்றாரு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஆதவ ஒரிஜினல் கொடுத்து இதெல்லாம் வந்து மாவட்ட பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறதுக்கு நீங்க வேலையை ஆரம்பிங்க. இந்த வாய்ஸ் ஆஃப் ஏஜென்ட்ஸ்ல இருக்க வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இருக்க பசங்க ஃபோன் பண்றாங்க, பல ஃபோன் நம்பர்ஸ் போக மாட்டேங்குது, Fake phone numbers, சும்மா எழுதுறதானே 9 8 4 5ன்னு எழுதி விடுறது, அது ஒன்று.
okay. 10 நம்பரை திருப்பி திருப்பி.
10 நம்பர் எழுதி திருப்பி திருப்பி எழுதி விடுறது. அடுத்ததாக ஃபோன் பண்றாங்க, ஏ யார் பண்ணி நான் அதிமுக இருக்கேன், எனக்கு எதுக்கு தமிழக வெட்டுக்குள்ள நீ ஃபோன் பண்ற அப்படின்னு கேட்குறாங்க.
ஒருவேளை அதிமுக தான் மொத்தமா இங்க வந்துருச்சு, அதனால அங்க
அது அவங்களுக்கு தெரியணும்ல, அவர் சொல்லணும்ல, ஆமாப்பா இவ்வளவு நாள் நான் இருந்தேன் எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டு நீங்க விஜய் நாட்ட ஓடி ஸ்டேட்மெண்ட் அதாவது உண்மைன்னு சொல்லணும்ல.
இல்ல ஆதவ அர்ஜுனா சொன்ன ஸ்டேட்மெண்ட்காக.
அதே மாதிரி நிறைய பேர் இன்னொரு லேடி எடுக்கிறாங்க. ஏங்க யாருங்க நீங்க, என் நம்பர் எதுக்கு நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க? இல்லாட்டி நம்ம ஃபோன் நம்பர் ஃபோனில் எடுத்து யார் நம்பர் இருக்கோ எழுதி வச்சு அனுப்பிச்சு விட்டுறது. தேவை 69,000 கணக்கு.
ம்.
நீங்க பூத் ஏஜென்ட்ஸ் போகிறது ரொம்ப ஈஸிங்க, என்னால் கூட போட முடியும்.
ம்.
நான் வந்து வாக்காளர் நீங்க எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே, என்னோட பூத்து வார்டு 93 93ல ஓகே ரமேஷ், சுரேஷ், வெங்கடேஷ் என்னால் எழுத முடியும்.
ஒரு 240 பேர் இருக்காங்கனாக்கா ஒரு ஆளை போட்டுடலாம், நம்ம கட்சியில ஒரு ஆளை போட்டுடலாம்.
ஒரு ஆள் போட்டுடலாம், எழுதிடலாம். ஆனா எங்க நான் மாட்டிக்குவேன்னா, அந்த ரமேஷ்கோ சுரேஷ்கோ வெங்கடேஷ்கோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி, ரமேஷ் நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இருக்கீங்கன்னா யாரு பண்ணின்னு அவரு கேட்டாருன்னா அங்கே மாட்டிக்குவீங்க.
ம். கேட்டார்னா
அப்படி கிட்டத்தட்ட 25,000 டேட்டா ஃபேக்.
ஓகே.
69,000. முதல்ல அந்த 69,000 நீங்க பாருங்க. 69,000 என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் 69,000 பூத் இருக்கு. ஒரு பூத்துக்கு ஒருத்தர் தான் போட்டிருக்காங்க.
பூத் இருக்கு. ம்.
இந்த ஒருத்தர் ஒரே ஒரு தம்பினால போய் எல்லா இடத்தையும் கவர் பண்ண முடியுமானா அதுவே கவர் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து 1000த்துல இருந்து 1200 வாக்காளர்களை நேரடியாக போய் பார்க்கணும். குடும்பம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு 400 குடும்பத்தை போய் பார்க்கணும்
ரெண்டாவது அந்த பூத்துல கிட்டத்தட்ட போலிங் ஸ்டேஷனே அவ்வளோ இருக்குமே, ஒரு 10 இருக்குமே, அந்த 10க்கும் ஒவ்வொரு ஆள் போடணுமே.
இருக்கும். அதுக்கும் போடணும். இவங்க ஒரு பூத்துக்கு ஒருத்தர் போட்டிருக்காங்க. அந்த பூத்து போட்டதுல 25,000 ஃபேக்.
ம்.
இப்படிதான் இருக்கு. அப்போ நீங்க சொன்னதுல, நீங்க சொன்ன டேட்டால இந்த ஒன்றியம், நகரம், கிளை அது பொய், அது போடவே இல்லை. அதை நான் போட முடியும், போட முடியும். லிஸ்டெல்லாம் எப்பயோ வாங்கிட்டாங்க. ஆனா அவர் போடுறதுக்கு ரெடியா இல்லை. ஏன்னா அது போட்டீங்கன்னா உங்களுக்கு வசூல் ஆகாது. நீங்க போடாம வச்சிருக்க தான் நீங்க வசூல் பண்ணிட்டே இருக்க முடியும்.
ம்.
இது வந்து அந்த எலெக்ஷன் வரைக்கும் இதே மாதிரி இப்போ நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரொம்ப ஒருத்தர் இருப்பாரு, சார் எனக்கு மாநில பொறுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கொடுக்குறேன், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே காலம் தாழ்த்திட்டே இருப்பாங்க. இப்போ மாநில செயலரே சில பேர் பதவிகளும் தூக்கி இருப்பாங்க. இல்லை உனக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுக்கலான்னு இருக்கேன். இது எப்போ சொன்னாங்கன்னா போன அக்டோபர்ல சொன்னது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இல்லை வந்து 8 மாசமா மாநில பொறுப்பும் போடவே இல்லை.
ம்.
ஏன்னா இதெல்லாம் விலை பேசி விற்கணும்.
ஓகே.
ஒன்றியத்திலேயே வந்து போட்டவங்களை திடீர்னு எடுக்கிறது, வேற ஒருத்தர் போடுறது, அதுக்கு காசு வாங்குறது.
ம்.
இப்போ திருநெல்வேலியில ஒரு மாநில இருந்தார், இறந்து போனார். அவரோட பொறுப்புக்கு ஒரு 3 பேரை காசு வாங்குறது. இப்படி எங்கெங்கெல்லாம் காசு வாங்க முடியுமோ அங்கங்கெல்லாம் காசு வாங்கி காசு வாங்கி ஒருத்தர் பதுக்கிட்டே இருக்கார்.
ம்.
அப்போ உங்களோட கட்சிக்குள்ள இருக்கின்ற இந்த ஊழலையே கட்டுப்படுத்த முடியாதவர் வெளியில் வந்து எந்த ஊழலை கட்டுப்படுத்த போகின்றார்?
ஓகே.
அதானி ஊழல் கட்டுப்படுத்த போறீங்களா? இல்ல அம்பானி ஊழலை கட்டுப்படுத்த போறீங்களா? எதை கட்டுப்படுத்த போறீங்க நீங்க?
ஓகே. குறைந்தபட்சம் உங்க இயக்கத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல, அப்புறம் இவ்வளவு பெரிய அரசு நிர்வாகத்தை இயக்கக்கூடிய சக்தி எப்படி உங்களுக்கு இருக்கும்?
ரொம்ப கஷ்டங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சாதாரண விஷயமா?
ஆமா,
இன்னைக்கு நம்ம எந்த முதலமைச்சர் இருந்தாலும் அவரோட விமர்சனம் வைக்கிறோம், என்ன அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியலன்ட்டு. ஆனா இது எத்தனை துறைகள் இருக்கு, அதுல வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு விஜய்க்கு தெரியுமா ஏதாவது?
நிச்சயமா.
ரொம்ப கஷ்டம்.
நிறைய தகவல் பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.